சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணாமலை வந்து முத்துக்கிட்ட கேட்குறாங்க, என்ன முத்து ஆச்சு கிரிஷோட பிரச்சனைன்றாங்க. அப்பா போலீஸ் வந்து இந்த மாதிரி டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் தான்ப்பா என்ன நடக்குன்றதே தெரியுன்றாங்க. உடனே அப்படின்னா முத்து மாதிரியே வந்து கண்டிப்பாக அவனும் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போக போறானு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் சொல்ல, உடனே முத்துக்கு பயங்கர கோபம் வருது. என்னடா சொல்ற, இன்னொரு முறை சொல்லு, நான் என்ன ரவுடியா, எதனால நான் சீர்திருத்த பள்ளிக்கு போனேன்றது உனக்கு தெரியுமா, சொல்லட்டுமாடா சொல்லட்டுமான்றாங்க. உடனே அண்ணாமலை வந்து முத்துன்றாங்க. சரிப்பா நான் சொல்லலை, உங்க மேல சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கல, இனி நான் அதை பத்தி பேச மாட்டேன்ப்பா பேச மாட்டேன், இப்ப எல்லாருக்கும் சந்தோஷமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. உடனே மனோஜும் வந்து திரு திருன்னு முடிச்சுட்டு அங்கிருந்து போறாங்க. அண்ணாமலையும் அமைதியா போறத வந்து இது எல்லாமே மீனா வந்து நோட் பண்றாங்க. இப்ப முத்து மேல நின்று நடந்த விஷயத்தை எல்லாமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப மீனா வந்து, ஏங்க என்ன நடந்தது உங்களுடைய சின்ன வயசு லைஃப்ல, நீங்க ஏன் அதை பத்தி நினைச்சு அவ்வளோ ஃபீல் பண்றீங்க, என்ன நடந்ததுன்றதை என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா, எனக்காக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணியும் ரிக்வஸ்ட் பண்ணியும் கேட்குறாங்க. இதை கேட்ட முத்து என்ன செய்ய போறாங்க? முத்து மீனா கிட்ட கடந்த கால வாழ்க்கையை பத்தி எல்லா உண்மையும் சொல்லுவாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.